இப்போ நம்ம வந்துட்டு எனக்கு வண்டி வந்து கார் வந்து யார் வாங்கி கொடுத்தாங்கன்னா வேறு யாரும் இல்லை, என் ஹஸ்பண்ட் தான் வாங்கி கொடுத்தாரு. எனக்காக நான் தான் ஓட்டுறேன். எங்க எனக்காக இல்லை, எங்களுக்காக நாங்கள் தான் வந்து அந்த கார் ஓட்டுறோம். நான் தான் கார் ஓட்டுறேன். எங்களுக்காக வாங்கின வண்டி அது. ஏன் கார் வாங்கணும் அப்படிங்கிறது வந்து அவரே சொல்லுவார்.
ஆக்சுவலாக கார் வாங்கணுங்கிறது எங்களோட ரொம்ப நாள் பிளானு. ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தே அதை யோசிச்சுட்டு இருந்தோம்.
டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடியே நாங்கள் எடுக்கலான்ட்டு நான் சொன்னேன்.
யோசித்தோம், கா கார் எடுக்கலாம் கார் எடுக்கலாமா சாமி அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்போது ஒய்ஃப் தான் இருந்துட்டு தாராளமாக எடுக்கலாம், எப்போ எடுக்கலாம்னு சொல்லுங்கள், உடனே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்படி நான் தான் இருந்துட்டு இல்லை கொஞ்ச நாள் போட்டோம், நம்ம மெதுவாக எடுத்துக்கலாம்னு சொல்லி அது கொஞ்சம் ஒரு சில ரீசனால் அப்படியே தள்ளி போட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேக் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் வந்துட்டு கார் வாங்கலாம்னு சொல்லி கன்ஃபார்மாக ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஷோரூம் போய் பார்த்தோம். ரெண்டு மூணு ஷோரூம்லாம் போய் பார்த்தோம். வீக்கெண்டானா ஷோரூம் கிளம்பிடுவோம், போய் பார்த்துட்டு வருவோம். இது வாங்கலாமா அது வாங்கலாமா நிறைய கன்ஃபியூஷன்லேயே இருந்தோம். ஃபைனலாக ஒரு காரையும் சூஸ் பண்ணி வச்சோம். அது வந்து ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறம் அந்த கார் வாங்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் சரி வேறு கார் பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு கார் பிளான் பண்ணோம். பிளான் பண்ணிவிட்டு போயிட்டு ரெண்டு மூணு சஜஷன் கேட்டோம். ஸோ அவங்களும் வந்து ரெண்டு மூணு ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஸோ அதில் வந்து ஒய்ஃப் வந்து இந்த கார் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. அப்படி ஏன் சொன்ன அப்படி அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போய் ஒரு கார் வந்து ஒரு ஷோரூமில் ஒரு கார் போய் பார்த்தோம். ஆனால் நாங்கள் போய் பார்த்தது ஒன்று, வெளியே வரும்போது என் ஒய்ஃபுக்கு வந்து பிடிச்சது ரொம்ப பிடிச்ச கார் அது. ஸோ அதை தான் வந்து இப்போ ஃபைனலாக நாங்கள் எடுத்திருக்கோம்.
ம்
ஸோ வந்து அந்த காரே எடுத்துக்கலாம்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி அந்த காரே எடுத்துட்டோம். எப்போ எடுத்தோம் அப்படின்னா தீபாவளிக்கு முந்தின நாளே நாங்கள் அந்த கார் எடுத்துட்டோம்.
அதாவது வந்து அந்த கார் வந்து முழு காசு கட்டி நாங்கள் வாங்கலை. நாங்களும் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் மேலே வந்துட்ருக்கோம். அது வந்து நாங்கள் லோன் போட்டு தான் வாங்கியிருக்கோம்.
ஆமாம், இஎம்ஐயில் தான் எடுத்திருக்கோம்.
ஆமாம்,
ஆக்சுவலாக வந்து கார் வந்து என்ன ரீசனால் எடுத்தோம் அப்படின்னா எங்கேயாவது ட்ரிப் ஏதாவது சின்னதாக பிளான் பண்ணோம் அப்படின்னா ஆக்சுவலாக தெரிஞ்சவங்ககிட்ட நாங்கள் கார் கேட்டோம். ஸோ அவங்க வந்துட்டு கரெக்டாக ரெஸ்பாண்ட் பண்ணலை. அவங்களவே வந்து கூடி நாங்கள் எல்லாமே பண்ண சொன்னோம். பட் அவங்க வந்து கரெக்டாக அதை புரிஞ்சிக்கல. ஸோ அது வந்து சரி வேண்டாம்
பெட்ரோல் செலவு, பெட்ரோல் பார்த்துக்கிற, சாப்பாட்டுக்கு நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிக்கிறோம்.
எல்லாமே நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு தான் நாங்கள் சொன்னோம்.
நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் அவங்க வந்து சரியாக நம்மளுக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க. நம்மக்கிட்ட ஒரு பொருள் இல்லைன்னா வந்து அது நம்ம நம்மளை வந்துட்டு எவ்வளோ மட்டம் தட்டுவாங்க, எவ்வளோ இது பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். நாங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கோம். நாங்கள் டூ வீலரில் இப்போ நாலு பேர் நாங்கள் போகிறதா இருந்தால் நாங்கள் ரெண்டு வண்டியை தூக்கிட்டு போவோம்.
ஆக்சுவலாக ரெண்டு டூ வீலர் வச்சுருக்கோம். ஸோ எங்கே ட்ரிப்பு போகிறதுனாலும் ரெண்டு டூ வீலர் தான் கிளம்புவோம்.
ஆமாம், ஊட்டியெல்லாம் போகும்போதும் கூட.
ஊட்டியெல்லாம் போகும்போதுமே நாங்கள் வந்து டூ வீலரில் தான் போயிட்டு வந்தோம்.
ம் அ
ஸோ ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு பொண்ணுங்களை கூட்டிகிட்டு டூ வீலர்லேயே தான் போயிட்டு வந்தோம்.
ம்
ஸோ அதுக்கப்புறம் ஊட்டி ஆக்சுவலாக ரெண்டு மூணு டைம் நாங்கள் போயிருக்கோம் டூ வீலர்லேயே.
டூ வீலர்லேயே.
ஸோ அதுக்கப்புறம் யோசிச்சுட்டு சரி இந்த தடவை கார் எடுத்தே ஆகணும்னு சொல்லி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம். இன்னொரு ரீசன் என்னென்னா டூ வீலர் எடுத்தோம்னா நாங்கள் நாலு பேர் மட்டும் தான் போக முடியும். எங்கள் பாப்பா வரமாட்டாங்க. ஏன்னா பாப்பானால அவ்வளோ நேரம் உட்காந்து வர்றது எல்லாமே கொஞ்சம் கஷ்டம். ஸோ பாப்பாவிட்டே இந்த விஷயத்தை பேசினப்போ தாராளமாக எடுக்கலாம், நானும் சப்போர்ட் பண்ணுறேன், நம்ம எப்போ எடுக்கலாம்னு சொல்லுங்கன்னு பாப்பாவும் சொன்னாங்க. பாப்பாவுக்கும் எங்கேயா வெளியே கூட்டிகிட்டு போகணுங்கிறதெல்லாம் ஒரு எங்களுக்கு வெளியே கூட்டிகிட்டு போகணும், நாங்கள் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா அவங்களையும் வெளியே கூட்டிகிட்டு போகணுங்கிறது எங்களுக்கு ஒரு ஆசை. அதனால் பாப்பாவையும் யோசிச்சுட்டு நாங்கள் கார் எடுத்துகிட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம்.
இன்னொரு ரீசன் என்னென்னா, எனக்கு வந்து பேக் பெயின் ப்ராப்ளம் இருக்கிறனால வந்து டூ வீலர் வந்து அதிகமாக ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், அது ஒரு ரீசன்.
டூ வீலர் வந்து ஓட்டினா இப்போ நாங்கள் பொள்ளாச்சியெல்லாம் போ அடிக்கடி போக போயிட்டுருக்கோம். பொள்ளாச்சி எங்கள் பாட்டி வீட்டுக்கு போகும்போதெல்லாம் எனக்கு வந்து பேக் பெயின் ரொம்ப அதிகமாக போயிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு க ரொம்ப அழுக அழுதுகிட்டே இருப்பேன்.
என்னென்னா லாங் ட்ராவல் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அன்றைக்கி நைட்டு அடுத்த நாள் அடுத்த நாள் ஃபுல் டேவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டயர்டாகவே முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படி.
அந்த அளவுக்கு வலி. ம்
ஸோ அது அதை எல்லாமே யோசிச்சுட்டு கார் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கார் எடுத்தோம். நான் இருந்துட்டு கார் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசும்போது நீ போய் டிரைவிங் கிளாஸ் போய் நீ கற்றுக்கோ அப்படின்லாம் சொன்னேன். பட் ஒய்ஃப் வந்துட்டு டிரைவிங் கிளாஸ்க்கு சரி அப்படின்லாம் யோசிச்சுட்டு டக்கு டக்குன்னு ஓகேன்னு சொல்லிட்டு அப்படி உடனே டிரைவிங் கிளாஸ் ஜா போய் பார்த்தோம், ஜாயின் பண்ணோம். அப்படி ஃபிஃப்டீன் டேஸில் கிளாஸ் எல்லாமே முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஆர்டிஓவில் வந்துட்டு கார் எடுத்தப்போ வந்துட்டு என்ன சொல்கிறது, நாங்கள் டிரைவிங் ஸ்கூல் போனோம் இல்லையா, அவங்க கார்லேயே வந்து ஒய்ஃப் ஓட்டல, எங்களோட எங்கள் வண்டியிலேயே வந்து ஆர்டிஓ முன்னாடி ஓட்டி காமிச்சிட்டு அப்படி.
எங்கள் வண்டியிலேயே நான் வந்து டிரைவிங் கிளாஸு, ஆமாம், ஆர்டிஓ போய் நான் லைசன்ஸ் வாங்கினது எங்கள் வண்டியே ஓட்டி நான் லைசன்ஸ் வாங்கிட்டேன்.
ஆமாம்.
ஸோ வந்துட்டு
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆக்சுவலாக வந்து லவ் மேரேஜ் தான். ஸோ எங்களுக்கு வந்து பெருசாக சப்போர்ட் எல்லாமே கிடையாது. எல்லாமே எங்களோட ஓன் ரிஸ்கில் தான் நாங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ வரைக்கும் நாங்கள் வாங்கின பொருளாகட்டும், நாங்கள் இப்போ வந்து என்ன பண்ணுறதுனாலும் எங்களோட ஓன் ரிஸ்கில் தான் நாங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
எங்களோட மேரேஜை பற்றி நாங்கள் வந்து பின்னாடி இன்னொரு வீடியோவில் சொல்கிறோம்.
கண்டிப்பாக சொல்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி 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 நன்றி. பாய்.